சமீபத்தில் ஒரு ஈவெண்ட்டில் நடிகர் ரவிமோகன் அவர்கள் அவர் பேரை ஜெயம் ரவியிலேருந்து ரவிமோகனாக மாற்றியதற்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. அதற்கு வந்து ரவிமோகன் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜெயம் ரவி அப்படின்றது வந்துட்டு ஓகே ஃபைன், எனக்கு சந்தோஷம், ஜெயம் படம் மூலயமா வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம். எங்கள் அண்ணன் வந்து ஜெயம் ராஜா அப்படின்னு வந்து வச்சுக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் வந்து இந்த படத்தோடைய டைரக்டர். ஆனால் எனக்கு வந்து அந்த ஒரு பேர் வந்தது வந்துட்டு நான் யோசனை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு இதுவான்ற மாதிரி நம்ம வந்து நான் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இது வந்து எனக்கு சூட் ஆகுமான்ற மாதிரி நான் யோசனை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அடுத்தது ரவிமோகன், அதுதான் வந்து என்னுடைய பெயரே. என்னுடைய அப்பா வந்து என் கூடவே இருக்கணும், என் பேர்லேயே வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான், எண்ணத்தில் தான் நான் வந்து ரவிமோகன்னு வந்து வச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.